ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இன்றைக்கி அஞ்சு கிராமத்தில் மூணு சப்பல் வாங்கியிருந்தேன். அந்த மூணு சப்பலை தான் இன்றைக்கி நான் அன்பாக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன். அது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்றைக்கி இந்த சப்பலை பற்றி பார்க்கலாம். இந்த சப்பல் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. இது வந்து ஒரு லேடிஸ் சப்பல். இது மூணாம் நம்பர் லேடிஸ் சப்பல். என் பொண்ணுக்காக நான் வாங்கியிருந்தேன். நம்ம ஆன்லைனில் போட்டு வாங்கலாம். ஆனால் ஆன்லைனில் வாங்குறப்போ இந்தளவுக்கு எனக்கு குவாலிட்டியாக வந்த மாதிரி வரல. இது நல்ல வெயிட்டாகவும் இருக்குது, நல்ல திக்னஸாகவும் இருக்குது. இது அஞ்சு கிராமத்தில் நியூ மெட்ரோ ஷூ மார்ட்டுங்கிற ஒரு ஷாப்பில் தான் வாங்கியிருந்தேன். தெற்கு பஜார் அஞ்சு கிராமத்தில் தான் இருக்குது. இந்த சப்பல் என்ன ரேட்டு அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இந்த சப்பல் முந்நூற்றி முப்பத்தொம்போது ரூபா போட்டிருக்குது. இப்போ நீங்கள் யாராச்சும் வாங்க போனீங்கன்னாக்கி உங்களுக்காண்டி கொஞ்சம் லெஸ் பண்ணி தருவாங்க. இந்த சப்பல் வந்து என்ன ரேட்டுன்னு பார்க்கலாமா? இது இது வந்து கரெக்டாக முந்நூற்றி இருபத்தொம்போது ரூபா போட்டிருக்கு. இதில் இந்த சப்பல் வந்து முந்நூற்றி இருபத்தொம்போது ரூபாய்க்கு ஓகே தானா, ஒர்த்தா ஒர்த்து இல்லையான்ட்டு நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து என் பையனுக்கும் ஒரு சப்பல் வாங்கியிருந்தேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் வந்து ரேட்டை பார்க்க மாட்டேன். ஃபஸ்ட்டு நல்லா குவாலிட்டியாக இருக்குதா, நல்லா உழைக்குமா, இதோட திக்னஸ் எப்படி இருக்குது, ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்கா, நல்லா திக்காக இருக்கா அப்படின்ட்டு நல்லா அதை ப்ரெஸ் பண்ணி பார்ப்பேன். வேறு சைடில் ஏதாச்சும் டேமேஜ் இருக்கா அப்படின்ட்டு எல்லாம் பார்த்து தான் வாங்குவேன். எல்லாமே ஓகே தான், எல்லாமே நல்லா சூப்பராக தான் இருக்குது. கடையில் வாங்குறப்போ சொல்லி கேட்டு வாங்கியிருந்தேன். கரெக்டாக ஒரு ஏழு வயசு பையன் காலில் போடுற மாதிரி வேணும் அப்படின்ட்டு அது கரெக்டான அளவில் எடுத்து வந்திருக்காங்க. என் பையனுக்கும் காலுக்கு கரெக்டாக இருக்குது. இது நல்லா போட்டாக்கி நல்லா ஸ்டைலிஷாக இருக்கும். இந்த இந்த மாதிரி சப்பல்லாம் போடுறப்போ லேடிஸ்க்கும் அதே மாதிரி தான் நல்லா ஸ்டைலிஷாக இருக்கும் சப்பல்லாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. சரி, அடுத்து என் பையனுக்கு வாங்கின சப்பல் வந்து என்ன ரேட்டுன்னு பார்க்கலாமா? இதில் இதில் வந்து என் பையனுக்கு வாங்கின சப்பலில் வந்து ரேட்டு வந்து இரநூத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா போட்டிருக்கு. இதில் வந்து மூணு சப்பலுமே நான் தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து தேவைன்னா நீங்களும் நியூ நியூ மார்ட் ஷூ மார்க்கெட்டில் போய் வாங்குங்க. தெற்கு பஜார் அஞ்சு கிராமத்தில் நியூ மெட்ரோ ஷூ மார்ட் அப்படின்னு ஒரு கடை இருக்குது. அங்கே போய் கேட்டு மூணு சப்பலையும் வாங்கிடுங்க.
இப்போ அந்த ஷூ கடை வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பார்த்து உங்களுக்கு அங்கே நிறைய ஷூ மட்டும் இல்லை, நிறைய பேக் இருக்குது, கிஃப்ட் ஐட்டம் இருக்குது, சப்பல் நிறைய இருக்குது. சின்னவங்க பெரியவங்கன்ட்டு முதல் கொண்டு லேடிஸுக்கு ஜென்ஸுக்குன்ட்டு நிறைய சப்பல்ஸ் இருக்குது. வேறு பெல்ட்டு இப்படி நிறைய விதமான ஐட்டங்கள்ஸ்லாம் இருக்குது. வேறு கிஃப்ட் ஐட்டங்கள் அப்படி எல்லாமே இருக்குது. வேணுங்கிறத நீங்கள் பார்த்து வாங்கிடுங்க. இப்போ அந்த கடையை பற்றி லைட்டாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.